கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. LIVINGSTONE தினசரி தியானத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்கான வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் பதினோராவது அதிகாரம். நம்முடைய சிந்தனைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் முப்பதாவது வசனம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை ரட்சிக்கப்படாத மனிதனுடைய இரத்த பலிக்கு அவன் காரணமாகிறான். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் தன் சகோதரனுடைய சகோதரியுடைய ரட்சிப்புக்காக மிகவும் பிரயாசப்பட வேண்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களில், காவற்காரன் தன் ஜனங்களை எச்சரிக்காமல் போனால் அவன் வாரிக்கொள்ளப்படுவான், அவன் இரத்த பழியை காவற்காரன் கையிலே கேட்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சாது சுந்தர் சிங் என்கிற தேவனுடைய ஊழியர் திபெத் பகுதியில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட நாளில் அவர் ஊழியத்துக்காக பனி படர்ந்த மலைப்பகுதி வழியாக அவரும் அவருடைய நண்பர்களும் கடந்து சென்றார்கள். அவர்கள் கடந்து போகிற பாதையில் அவர்களுக்கு முன்பாக நடந்து சென்ற வேறொரு மனிதர் அந்த பனி பாதை பாதையில் அந்த பனியினால அவர் மயங்கி கீழே விழுந்து கிடந்தார். தன்னோடு கூட வந்த நண்பர்கிட்ட சாது சுந்தர் சிங் சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இவருடைய உயிரை காப்பாற்றுவோம் என்று சொன்னபோது அவருடைய நண்பர் சொன்னார், நான் உயிரோடு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு அவர் அகன்று போனார். ஆனால் சாது சுந்தர் சிங் மரித்து போன அல்லது மரிக்கும் தருவாயில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த மனிதனை காப்பாற்றும் விதமாக அவனை தன்னுடைய தோளின் மேலே தூக்கி நடக்க முடியாத மிகுந்த பனி பொழிவுகள் மத்தியில் இந்த சாது சுந்தர் சிங் அவரை தோளில் சுமந்து அப்படியே நடந்து போய் கொண்டிருந்தான். இரண்டு பேரும் அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கும் போது அவர் அந்த அவருடைய தோளின் மீது இருந்த அந்த மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக சரீரத்தில் அவர் பலனடைந்தார். இந்த ரெண்டு பேரும் நடந்து போய் கொண்டிருக்கும் போது தூரத்தில் அவர்கள் போகும் வழியில் ஒரு காட்சியை கண்டார்கள். நான் பிழைத்தால் போதும், என்னால் இவனுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி வேகமாய் ஓடின அந்த மனிதர் அந்த பனி தாங்க முடியாமல் அப்படியே மரித்து போனவராக அந்த இடத்தில் கிடந்தார். சாதுவும் அவர் காப்பாற்றின அந்த மனிதர்களும் உயிரோடு கூட அவர்கள் கடந்து செல்ல தேவன் உதவி செய்தார். தேவனுடைய பிள்ளைகள் சொல்ல நீங்களும் நானும் கூட இக்கட்டில், ஆபத்தில், தேவையோடு கூட இருக்கிற ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாக, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். யோசேப்பு தனக்கு தீமை செய்த சகோதரர்களுக்கு இரக்கத்தை காண்பித்து அவர்களை ரட்சித்தான். யோபு தன்னை பழி சுமத்தின, குற்றம் சுமத்தின, தன்னை நிந்தித்த தன் சிநேகிதருக்காக தேவனை நோக்கி ஜெபித்தான். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவருக்கு அநேக உபத்திரவங்களை செய்த, அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த அனைவருக்கும் அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியில், நம்ம இருக்கிற இடங்கள்ல, நம்முடைய குடும்பத்தின நண்பர்கள் மத்தியில், வேலை ஸ்தலங்கள்ல நம்ம சந்திக்கிற, நம்ம பார்க்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இயேசுவை அறிவிக்கணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காட்டாலும் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கணும். நம்ம வாசித்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ஆண்டவரே, என்னை ஞானமுள்ளவனாக மாற்றி இந்த நாள் முழுவதும் நீர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்தும் ஆண்டவரேன்னு சொல்லும்போது அவர் நம்மை நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆபத்தில் உதவி செய்யவே சகோதரன் பிறந்திருக்கிறார். நம்முடைய ஜீவன் இயேசுவால ரட்சிக்கப்பட்டது போல இன்றைக்கும் இயேசுவை அறியாமல் மரித்து போய் கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஞானம் உள்ளவர்களாக இந்த தேசத்தில் அடையாளப்படுத்தி, கனப்படுத்தி, பாதுகாத்து வழி நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.